Hi friends, welcome to Cine Trends three point zero. Saregamapa Little Champs three title winner யார் தெரியுமா? அதுவும் பரிசு தொகை இவ்வளவா? ஜீ தமிழில் ஒளிபரப்பாகி வரும் saregamapa Little Champs final நிகழ்ச்சி இப்போது வைரலாக ஒளிபரப்பாகிறது. அதில் ரசிகர்கள் எதிர்பார்த்தபடியே இந்த சீசனில் டைட்டில் வின்னராக கில்மிசா தேர்வாகியிருக்கிறார். saregamapa Little Champs season த்ரீயின் வின்னராக கில்மிசாவிற்கு ரசிகர்கள், பிரபலங்கள் பலரும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். ஜீ தமிழில் ஒளிபரப்பாகியும் ரியாலிட்டி ஷோக்களில் பாடல் நிகழ்ச்சிக்கென ரசிகர்கள் மத்தியில் அதிக வரவேற்பு இருக்கிறது. அதனாலேயே சரிகமப நிகழ்ச்சி தொடர்ச்சியாக பல சீசன்களாக ஒளிபரப்பாகிறது. அதில் குழந்தைகளுக்கான saregamapa Little Champs three நிகழ்ச்சி இன்று ஃபைனல் நிகழ்ச்சி நேரு ஸ்டேடியத்தில் லைவாக ஒளிபரப்பாகியது. ஒவ்வொரு வாரமும் வித்தியாசமான கான்செப்டில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்று வரும் நிலையில் சமீபத்தில் தான் இந்த நிகழ்ச்சியின் சீனியர் மூன்றாவது சீசன் முடிவுக்கு வந்தது. அதைத் தொடர்ந்து ஜூனியருக்கான நிகழ்ச்சி ஆரம்பத்தில் இருபத்தி எட்டு போட்டியாளர்களுடன் தொடங்கப்பட்டது. அதில் ஒவ்வொரு கட்டத்திலும் சில போட்டியாளர்கள் வெளியேறி கடைசியாக ஃபைனலிஸ்டாக ரிஷிதா ஜவஹர், கில்மிசா, சஞ்சனா, ருத்ரேஷ்குமார், கனிஷ்கர், கவின் என ஆறு பேர் இறுதி நிகழ்ச்சிக்கு தேர்வாகியிருந்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் நடைபெற்ற கிராண்ட் ஃபைனலில் இறுதி முடிவு வெளியாகியிருக்கிறது. அதன்படி saregamapa Little Champs three நிகழ்ச்சியின் டைட்டில் வின்னராக ஈழத்து குயில் கில்மிசா அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரைத் தொடர்ந்து ரன்னராக ருத்ரேஷ் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். கில்மிசாவின் பெயர் அறிவிக்கப்பட்டதும் அரங்கத்தில் அதிகமானோர் ஆரவாரம் செய்து தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து வருகின்றனர். இலங்கையில் இருந்து கில்மிசா மற்றும் ஆசானி இருவரும் கலந்து கொண்ட நிலையில் இறுதிக்கட்டத்தில் ஆசானி நுழையவில்லை என்பது ரசிகர்களுக்கு வருத்தத்தை அளித்திருக்கிறது. அதோடு ஆசானியை டிஆர்பிக்காக பயன்படுத்தி கொண்டார்களா என்றும் பலர் கேள்வி எழுப்பி வந்தனர். இந்த நிலையில் ஆசானி ஃபைனலில் இல்லை என்ற வருத்தம் இருந்தாலும் கில்மிசா டைட்டில் ஜெயித்திருப்பது ஆறுதலை தந்திருக்கிறது என்று பலரும் தங்களது கருத்துக்களை கூறி வருகின்றனர். அதோடு டைட்டில் ஜெயித்த கில்மிசாவிற்கு பத்து லட்சம் ரூபாய் காசோலையாக கொடுக்கப்பட்டது. கில்மிசா தற்போது வாழ்த்து மழையில் நனைந்து கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் மட்டும் அல்லாமல் ஈழத்து குயில் ஆசானியும் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம Cine Trends three point zero சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay friends, thank you.